கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது என்னாச்சு, பார்த்துட்டு அந்த மாடை விலக்கி பார்த்தாக்கா அந்த இடத்துல ஒரு புத்து இருந்திருக்கு. அந்த புத்து அப்படியே சுயம்பு லிங்கமாக மாறிடுச்சு.
ம்.
அப்போ ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து அந்த லிங்கத்தை அந்த இடத்துலேருந்து அப்படியே வச்சு கோவிலாக கட்டிட்டாங்க. அதுதான் சுயம்புவாக வந்த லிங்கம் அவர். அப்போது அந்த ஊர் அந்த வசதி படைத்த பெரியவர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் என்ன பண்ணார், நமக்கு வெறும் லிங்கம் மட்டும் இருக்கே, தாயாரும் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு சிற்பியை கூப்பிட்டு எனக்கு தாயாரை நீங்கள் செதுக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஆமா.
அந்த சிற்பியை என்ன பண்ணார், நான் செதுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போய் காடு மலையெல்லாம் தேடி கல் எடுத்துகிட்டு வரணும்ல, நல்ல கல்லாக ஒரே கல்லாக எடுத்துகிட்டு வந்து செதுக்கணும்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு.
ம்.
போய் அந்த கல் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டார். அவரும் வந்துட்டு இருக்கும்போது இந்த கல் வந்து கை தட்டி கீழே விழுந்துருச்சு.
ம். ஆ.
கீழே விழுந்து 3 பாகமாக பிரிஞ்சிடுச்சு.
3 பாகமா.
3 பாகமாக பிரிஞ்சிருச்சு. அப்போ அந்த சிற்பிக்கு வந்து ரொம்ப பயமும் ஆயிடுச்சு, கஷ்டமாகவும் போயிடுச்சு. நம்ம எவ்வளோ தேடி அம்மாவை செதுக்க போகிறோமேன்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்த அந்த கல் வந்து இப்படி கை தட்டி கீழே விழுந்து 3ஆ பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய கையை போய் செதுக்கிக்க போயிருக்காரு.
கல்லு. ம்.
அப்போது அசிரதியாக அம்மா வரழிச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இது உன் மேலே எந்த தப்புமே கிடையாது, இது என்னோட விளையாடல் திருவிளையாடல் மாதிரி, எனக்கு நான் ஒரே இடத்துல என்னோட சக்தியை கொண்டு நான் இருக்க விரும்பலை, எனக்கு என்னுடைய 3 சக்தியும் 3 இடத்துல இருக்கணுன்றதுக்காக தான் அந்த கல் 3ஆ நான் பிரிஞ்சிருக்கேன்.